தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம அடியெடுத்து வச்சாச்சு. அடியெடுத்து வச்சோன்னே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கும் நம்ம வந்து பயணிக்கணுங்கிறது நம்மளுடைய எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்கும். அப்போ நமக்கு நிறைய தடைகள் தடுமாற்றங்கள் வரும்பொழுது ஒரு தோய்வு இருக்கும். அப்போ நம்ம ஓடக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலாக தான் இருக்கும். அப்பேற்பட்ட கோயில் வந்து நம்ம குலதெய்வமாக இருக்கலாம், அல்லது நம்ம பிடிச்ச தெய்வமாக இருக்கலாம். இருந்தாலும் உங்கள் ராசிக்குரிய உபசாயன வழிபாடுன்னு சொல்லக்கூடிய தெய்வ வழிபாடு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்துக்கு நிகரான பலன்கள் நீங்கள் கிடைக்கிறத பார்க்கலாம். அப்போ அந்த உபசாயன தெய்வம் என்னன்னு இது வரைக்கும் நீங்கள் தெரியாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தெரிஞ்சு தெரிஞ்சுக்குங்க. உங்கள் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வ வழிபாடு அப்படின்னு உபசாயன தெய்வ வழிபாடுன்னா என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து திருமாச்சியூரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லலிதாம்பிகை, லலிதாம்பிகை இருக்கிற மேகன பெருமாள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை பெற்ற தெய்வம். அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் நேரடியாக வழிபாடு பண்ணலாம். அல்லது உங்கள் வீட்டில், ஏன்னா அவ்வளோ தூரம் போக முடியாதுங்க, அந்த கோயிலுக்கு அவ்வளோ தூரம் வந்து என்னால் வழிபாடு செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்லேயே ஒரு எளிய பரிகாரமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்ணை மூடி அந்த தெய்வத்தை நினச்சி முழு மனதோட உபசாயன வழிபாடு தெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் இருக்குங்க. நீங்கள் பண்ணி பாருங்களேன். ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். இதை ரெகுலராக இந்த இரண்டாயிரத்தி அஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். வருகிற நாட்களுக்கு மட்டுமான தெய்வம் கிடையாது. எப்பவுமே உபசாயன வழிபாடுங்கிறது வந்து திருமாச்சூரில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகை கோயிலில் இருக்க மே ரோகட பெருமாள் மட்டும்தான் உங்களுக்கு அந்த தெய்வம். அப்போ அவரை நீங்கள் உங்களுடைய வழிபாட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபதுல உங்களுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் கட்டாயமாக போக போகுது. எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. தெய்வம் உங்கள் கூட துணையாக நிற்கும். எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.